ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் Immortal Vision the Secret of Liu Ling அப்படின்ற அனிமியுடைய எபிசோட் நம்பர் 8 தான் பார்க்க போகிறோம். போன எபிசோடில் நம்ம ஹீரோ பயங்கரமாக பயிற்சி எடுத்துகிட்டு இருப்பான். ஏன்னா அகாடமி எக்ஸாம் வரப்போகுது இல்லைங்களா, அதுக்காக அப்படியே போன எபிசோடை முடித்தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோவை தான் காட்டுறாங்க. அங்கே ஜியான் பேலஸில் பயங்கரமாக ஆச்சரிய பயிற்சி வந்து எடுத்துகிட்டு இருக்கான். அதாவது வில்லு அம்பு வச்சு பயங்கரமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கான். எப்படியாவது வந்து நம்ம வில்லு அம்பு பயிற்சியை பண்ணியே ஆகணும், ஏன்னா வேட்டையாடுறது தான் இதில் முக்கியமான பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவனால் முடியலனாலையும் தொடர்ந்து ஒரு நாள் ஃபுல்லாக பயிற்சி எடுத்துகிட்டு இருக்கு. அப்படியே அவங்க 3 சித்திகளும் வராங்க. சித்திகளும் வந்து இங்கே பாருப்பா, உன்னால் முடியுது ஓகே, ஆனால் ரொம்பவும் உன்னையே வருத்திக்கிட்டு பயிற்சி எடுக்காத, போயிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்ல, என்னால் முடியும் கண்டிப்பாக முடியும் அப்படின்னு சொல்ல, இல்லை ஏற்கனவே உன்னுடைய மெரிடியன்ஸ் எல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகிருக்கு, அதனால் நான் சொல்கிறத கேளு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஆனால் ஹீரோ என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாருங்கள், நான் நீங்கள் சொன்னீங்கன்னு மட்டும் நான் செய்யலை, எனக்காக தோணுச்சு, ஆனால் எனக்காக நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க, உங்களை நான் ஃப்ரீ ஆக்கணும், அது அப்போ நான் இங்கிருந்து பேலஸ்லேருந்து கிளம்பணும், நான் பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து வசனத்தெல்லாம் பேசிட்டு அப்படியே வந்து ஹீரோ ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்தால் நம்ம ஃபேரி அக்கா இருக்காங்க. ஃபேரி அக்கா வந்து பயங்கரமாக, என்னடா லீலு எங்கள் வந்துட்டியா அப்படின்னு சொல்ல, எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போய் படுக்க, அவன் என்னாச்சு ஏதாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போயிட்டு அவளுக்கு கிட்ட வந்து பார்க்க, ஏன் இந்த மாதிரி வந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்ல, இவ இங்கே பாருங்க நான் ஒன்றும் அதுக்காகலாம் பார்க்கல, உனக்கு உடம்பு சரியில்லையா அதனால ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம டால்ஃபின் இருக்கு இல்லையா, டால்ஃபினை வச்சு ஸ்கேன் பண்ணி பார்த்துட்ருக்கான் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது இப்போது ரொம்பவும் மயக்கமாக இருக்குன்னு சொல்கிறான், எனர்ஜி கம்மியாக இருக்குன்றான், மெடியன்ஸ் எல்லாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது அப்படின்றத எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவுடைய ஃபுல் பாடி ஸ்ட்ரக்சரும் வருதுங்க. அதை பார்த்துட்டு ஹீரோ அங்கே கீழே பார்த்துட்டு ஐயோ அப்படின்னா இவளும் அங்கே பார்த்துட்டு இவளுக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே இவனுக்கும் ரொம்ப வெக்கம் வந்துடுது ஹீரோக்கு. ஏன்னா நம்ம ஃபுல் பாடி ஸ்ட்ரக்சரையும் ஒருத்தர் பார்க்குறாங்கன்னா அதுவும் ஒரு பொண்ணு பார்க்குதுன்னா ரொம்ப கஷ்டம் இல்லையா, அதனால இவனுக்கு ரொம்ப வெக்கம் ஆயிடுது. அப்படியே வந்து எனக்கு குளிருது, நான் போய் தூக்கிட்டு தூங்கிடுறேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு நம்ம ஹீரோ அப்படியே தூங்க, சரி இவளுக்கும் புரிஞ்சு போகுது. அப்படியே நம்ம டால்ஃபினும் வந்து பயங்கரமாக வந்து கலாய்க்க ஆரம்பிக்குது இவளை. அப்படியே அங்கேருந்து கட் பண்ணி நம்ம ஹீரோ நல்லா தூங்கி எழுறான். அப்படியே மறுநாள் காலையில் காட்டுறாங்க. இங்கே போட்டி நடக்கக்கூடிய இடத்த தான் காட்டுறாங்க. அதாவது போட்டியை நடத்துறது வந்து லூ, அதாவது மிஸ்டர் லூ தான் வந்து இங்கே போட்டியை நடத்த போகிறாரு. இவர்கிட்ட தானே அந்த காட் ஸ்டோன் இருக்குது. ஏன்னா இது வரையிலும் யாருமே கண்டுபிடிக்கல. இங்கே நம்ம ஃபேரியும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருப்பா பார்த்து பத்திரமா எக்ஸாம் எழுதணும் ஓகேவா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல ஹீரோ பக்கத்துலேயே தான் அவ்வளோ இருக்கா. இங்கே எல்லாரும் பல மாணவர்கள் இருக்காங்க. அது இல்லாமல் முக்கியமாக வந்து அவனுடைய ரெண்டு அண்ணனுங்களும் முன்னாடி ஸ்டேஜில் உக்காந்துருக்கானுங்க. இவனுங்களுக்கு இவன் என்ன பண்ண போகிறான் அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் தோணுது. ஆனால் ஹீரோக்கு ஓரளவுக்கு எல்லாமே தெரியும், எல்லாமும் மனப்பாடம் பண்ணுற அளவுக்கு ஃபோட்டோகிராஃபி மெமரி இருக்குது. அந்த இடத்துல திடீர்னு அவங்க அப்பா வராங்க. அதாவது இந்த நாட்டோடைய ராஜான்னு வச்சுக்கோங்க. அப்பா எதுக்கு வராரு அப்படின்ற மாதிரி பார்க்க இங்கே ப்ராப்பராக வந்து ஒரு கொஷின் பேப்பர் மாதிரி ரெடி பண்ணுவாங்க இல்லையா, அந்த கொஷின் பேப்பரை எடுத்து கிழிச்சு போட்டுட்டு இங்கே பாரு, இதில் எழுதி நோட் புக்கில் இருக்கிற கொஷின்ஸ் எல்லாம் கேட்டு இவனுங்க பாஸ் ஆகுனா அகாடமிக்கு போனால் வேஸ்ட்டு தான், நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு கொஷினாக சொல்கிறான். அதாவது இங்கே இருக்கக்கூடிய லைட்ஸு, அதாவது லேங்கரிங் லைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஒவ்வொரு லைட்ஸுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். அதாவது ஒவ்வொரு விதமான வித்தியாசமான லைட்ஸ் இருக்கும். அந்த வித்தியாசமான லைட்ஸுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கும். அந்த பேரில் இருக்கக்கூடிய ஒரு லைட்டை சூஸ் பண்ணி அங்கேருந்து அதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும். ஓகேங்களா? இப்போது எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பயங்கரமாக வந்து எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு வந்து இங்கே நம்ம ஹீரோவோட செகண்ட் அண்ணன் தான் வந்து ஃபஸ்ட்டு முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு இதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறான். கொடுத்தா ஓகே நல்லா தான் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்ல, அப்படியே ஹீரோவை பார்த்து ஒரு நக்கலாக ஒரு சிரிப்பை விட்டுட்டு, இங்கே பாருடா, நீ என்ன தான் முயற்சி பண்ணாலையும் இந்த எக்ஸாமில் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஆன்சர் பண்ணுற அப்படின்றது தான் இங்கே கணக்கு அப்படின்ற மாதிரி அவன் யோசிச்சுட்டு போய்கிட்டு இருக்கான். இங்கே மிஸ்டர் லூ வந்து என்னப்பா ஏதாவது முடிச்சியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிட்ட கேட்க, ஆ முடிச்சேன் முடிச்சேன் அப்படின்ட்டு இருக்க நம்ம ஹீரோவும் வந்து ஃபஸ்ட்டு கேள்விக்கு ஆன்சரை கொடுத்து எடுத்துகிட்டு போகிறான். எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ரொம்ப நிறைய இது இருக்குது. ஆனால் நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர் பண்ணிட்டாங்க. ஆனால் ஹீரோ வந்து ஒரு சில கொஷின்ஸ்க்கு மட்டும்தான் ஆன்சர் பண்ணிருக்கான். எப்படியாவது நம்ம வந்து இதில் ஜெயிச்சாகணும் அப்படின்னா அவனுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கணும். அப்போ கஷ்டமான ஒரு லைட்டை எடுக்கணும், அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை கேட்கணும். அப்போ மிஸ்டர் லூ வராங்க. மிஸ்டர் லூ கிட்ட அங்கே ஒரு பெரிய ஒரு லேங்கரிங் லைட் இருக்குது, இது என்ன அப்படின்னு கேட்க, இதை ஆன்சர் பண்ண போகிற, இதுக்கு ரொம்ப கஷ்டம்பா வேணாப்பா அப்படின்னா, இல்லை இல்லை நான் ஆன்சர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் எடுத்து பயங்கரமாக எழுதிட்டு இருக்கான். யார்? நம்ம ஹீரோ. இது எல்லாத்தையுமே அவங்க அப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் என்ன தான் பண்ணுறான், அதுவும் தனியாக இந்த அளவுக்கு வந்திருக்கானா, ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படியே அவங்க அப்பா இவங்ககிட்ட கேட்குறாங்க, மிஸ்டர் லூ கிட்ட, என்ன அவன் முடிச்சானா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை இல்லை அவர் எழுதிக்கிட்டே இருக்காரு, ஆனால் என்ன தான் எழுதுறாருன்னு தெரியல அப்படின்னு நம்ம ஹீரோவோட அப்பா கிட்ட எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படியே அங்கே வந்து நம்ம ஹீரோயின் அப்படியே வெளியே போகிறா. வெளியே போனால் திரும்பவும் அவளை அந்த ஷேடோ கார்ட்ஸ் நாய் இருக்கு இல்லையா, அந்த நாய் எல்லாமே இவளை துரத்த ஆரம்பிக்குது. அப்படி துரத்தும் போது பயங்கரமாக காற்றடிக்க ஆரம்பிக்குது. காற்றடிக்கிற இதுவில் ஹீரோ எழுதிட்டு இருந்தா இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய இங்கு பாட்டில் வந்து அந்த பேப்பர் மேலே வந்து எல்லாமே கசங்கி போகுது. ஆனால் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஒரு வெத்து பேப்பரை எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க அப்பா கிட்ட எழுதுறான். இவனும் பயங்கரமாக கத்துறான், என்ன ஒரு வெத்து பேப்பர் எடுத்துன்னு வந்து நீட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் எனக்கு இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து மக்களுடைய மனசில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கான கேள்விகள் மட்டும்தான் அவங்களுக்கு வெவ்வேறு விதமான கேள்விகளும் வெவ்வேறு விதமான ஆன்சர் தான் கிடைக்கும். இதனால இங்கே யாருக்கும் நீங்கள் வந்து செல்வத்தை கொடுக்க முடியாது, அவங்களுக்கு எவ்வளோ தேவைன்றது அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு ஆன்சரை கொடுக்க நம்ம ஹீரோவும் இங்கே போட்டியில் ஜெயிக்கிறாங்க. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் எப்படியோ தப்பிச்சு ஹீரோவோட வீட்டுக்கு வந்து விழுக அப்படியே இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.